வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி வந்து நம்ம வாழ்க்கையில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கவங்கிறதுக்கு என்னென்ன காரணம், அதுக்கு என்ன பண்ணால் காரணங்கிறத பற்றி பேசிகிட்டு இருந்தோம். ஒரு ரெண்டு மூணு நாளாக நான் இதை பேசிகிட்டு இருக்கிறேன். திரும்பி அதே பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம். நம்மளோட அட்டென்ஷனுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். அட்டென்ஷனுங்கிறது நம்ம கவனம். எதில் நம்ம கவனம் செலுத்துகிறோம், எதில் நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது முக்கியம். எதில் அட்டென்ஷன்ஸ் காமிக்கணும், எதில் அட்டென்ஷன் காட்டக்கூடாதுங்கிறதுல நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். எல்லாருக்கும் இருபத்தி நாலு மணி நேரம் தான் டைம். அந்த இருபத்தி நாலு மணி நேரம் டைமில் எட்டு ஹவர் டெஃபினட்டாக ரெஸ்ட் எடுத்து தான் ஆகணும். நீங்கள் அஞ்சு ஹவர் தூங்கினாலும் சரி, ஏழு ஹவர் தூங்கினாலும் சரி, மீதி ஒன் ஹவர் வந்து ஒரு டயர்ட்னஸில் போயிடும். அதுக்கப்புறம் மற்ற வேலைகளில் ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் போயிடும். ஸோ இந்த பத்து ஹவர் போயிடுச்சுன்னா பதினாலு மணி நேரம் தான் ரியலாக நம்மகிட்ட டைம் இருக்குது. இந்த பதினாலு மணி நேரத்தை நீங்கள் எப்போ எதில் ஃபோக்கஸ் பண்ணுறீங்கிறது முக்கியம். ஒரு டி டுவெண்ட்டி மேட்சை ஜாலியாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபோக்கஸ் அது இல்லை, கிரிக்கெட் உங்களோட சக்ஸஸுக்கு காரணம் இல்லைன்னா அது அப்சல்யூட்லி நாலு ஹவர் டைம் வேஸ்ட்டு. இந்த ஐபிஎல்ங்கிறது ஒரு நாலு ஹவர் சினிமா பார்க்குற மாதிரி தான். ஒரு அறுபது நாள் நீங்கள் வந்து வருதுன்னு நினைக்கிறேன், இல்லை ஐம்பது நாள் வருதோ, ஐம்பது நாளைக்கு சினிமா பார்க்குற மாதிரி. ஐம்பது நாளைக்கு நீங்கள் சினிமா கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் பன்னெண்டு மாதத்தில் ரெண்டு மாதம் போன மாதிரி தான். அதை மட்டும் இல்லை, வெறும் அந்த சினிமா மட்டும் பார்க்க மாட்டோம். எவன் அடித்தான், எவன் எதை பண்ணான், இது எப்படி நல்லா இருந்தது, அப்படி நல்லா இருந்ததா அப்படின்னு பார்த்து பேசி முடிக்கிறதுக்கு லைஃப் முடிஞ்சிடும். பட் இது வந்து நீங்கள் கிரிக்கெட்டில் அதுதான் லைஃப்னா நீங்கள் வெறும் பிளேயராக இருக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் அனலிஸ்ட்டாக இருக்கலாம், கமெண்டேட்டராக இருக்கலாம், அதை பற்றி பேசுகிறவராக இருக்கலாம், கிரிக்கெட் கோச்சாக இருக்கலாம். இது மாதிரி ஒரு பெரிய இக்கோ சிஸ்டமே கிரிக்கெட்டை சுற்றி இருக்குது. இல்லை ஒரு பிராண்டு மேனேஜராக இருக்கலாம், என்ன வேணால் இருக்கலாம். இதெல்லாமே நீங்கள் பண்ணலை, அந்த இக்கோ சிஸ்டமில் இல்லைன்னா கிரிக்கெட் உங்களுக்கு வெறும் என்டர்டெயின்மெண்ட் தான். ஐம்பத்தாலு நாள் நீங்கள் கண்டினியூஸாக உங்களுக்கு கிரிக்கெட் மேட்ச் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு நாள் சினிமா பார்க்குற மாதிரி அப்படியே நாள் தெரிஞ்சு தாள் திரும்பத்துக்குள்ளே போயிடும். நார்மலாக அது எக்ஸாம் சீசன் போது வரும். நீங்கள் டென்த்து லெவன்த்து டுவெல்த்து பீரியடில் மூணு வருஷம் ஐபிஎல்லை கம்ப்ளீட்டாக ஸ்கிப் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஏன்னா அப்போ தான் காம்படிட்டிவ் எக்ஸாமு எல்லாம் ஐஐடி மற்ற எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாமும் அப்போ தான் வரும். அதை விட்டுட்டு நம்ம ஃபோக்கஸ் போயிடுச்சுன்னா வாழ்க்கையே காலியாகிடும். இது ஒன்லி ஒரு எக்ஸாம்பிள், எப்படி உங்கள் அட்டென்ஷனை கண்ட்ரோல் பண்ணுறீங்கன்னு. இன்றைக்கி வெறும் ஐபிஎல் மட்டும் கிடையாது, நம்மளுக்கு வந்து சுற்றி நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்குது. ஃபோனுங்கிற ஒரு பெரிய டிஸ்ட்ராக்ஷனே நம்மகிட்ட இருக்குது. ஃபோனை எதுக்காவது எடுத்தோன்னா அப்படி தட்டினோன்னா அப்படியே யூடியூப்பில் ஷார்ட்ஸ் பார்த்தே ஒன் ஹவர் போயிடுது. அதனால் இந்த ஃபோனை அவாய்ட் பண்ணுறதே பெரிய ஃபோக்கஸ் ஃபோக்கஸ் பண்ணுறது, அட்டென்ஷன் ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு. இன்ஃபேக்ட் இந்த மாதிரி அட்டென்ஷன் டெஃபிஷியன்சி சால்வ் பண்ணுறதுக்கு சிம்பிளாக வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, கார்த்தால எழுந்தோடனே ரெண்டு ஹவர் ஃபோனையே தொடாதீங்க, நைட்டு தூங்கிறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு ஹவர் ஃபோனை தொடாதீங்கன்னு. அப்போது நாலு ஹவர் ஃபோன் தொடக்க மாட்டோம். இல்லாட்டா ஃபோனு கம்ப்யூட்டருங்கிறது ஒரு அஃப்ரியோடியாசிக் மாதிரி. என்ன மெயில் வந்திருக்கு, அந்த மெயிலுக்கு என்ன ரெஸ்பாண்ட் பண்ணலாம், யூடியூப்பில் எதை பார்க்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் போகிறச்ச, இங்கே அங்கே பஸ்ஸில் பார்க்குறச்ச பார்த்தீங்கன்னா ஃபோன் அப்படியே வச்சுட்டு உட்காந்துட்ருப்பான். அது அப்சல்யூட் வேஸ்ட் ஆஃப் டைமு, உங்களோட அட்டென்ஷன் ஸ்பேனை கெடுக்குது. அது மட்டும் இல்லை, இந்த ஒரு நிமிஷம் வீடியோவை நீங்கள் பார்த்து பார்த்து உங்கள் பிரெயின் வந்து அந்த ஒன் மினிட் தான் கான்சன்ட்ரேட் பண்ண முடியும். ஒரு இருபது நிமிஷத்துக்கு கூட ஒரு ஸ்பெசிஃபிக் ப்ராப்ளமில் உங்களால் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. இந்த பிரெயினுக்கு நீங்கள் எக்ஸசைஸ் கொடுக்கணும். உடம்புக்கு மட்டும் நீங்கள் எக்ஸசைஸ் கொடுத்தா போகாது. டெஃபினட்டாக காக்னிட்டிவ் ஸ்கில்லிங்க்கு நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். காக்னிட்டிவ் ஸ்கில்லிங்ஸ்க்கு நான் வந்து ரெண்டு வேர்டு இங்கிலீஷ் வேர்ட் கேம் ஆடாமல் ஒரு நாள் தூங்க மாட்டேன். அதே மாதிரி மேக்ஸ் பசில் போடாமல் தூங்க மாட்டேன். இது ரெண்டும் ரொம்ப முக்கியம். இதுதான் உங்கள் பிரெயினை ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கும். ஒரு நாளைக்கு இருபது முப்பது பேஜாவது படிக்காமல் நீங்கள் விடக்கூடாது. இதெல்லாம் பேசிக் ஸ்கில் ஸ்ட்ரக்சர். உடம்புக்கு வேலை கொடுக்குற மாதிரி உங்கள் மூளையும் நீங்கள் ட்ரெயின் பண்ணணும். இந்த மூளையை ட்ரெயின் பண்ணுறதுல தான் உங்கள் வாழ்க்கையோட சக்ஸஸே சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி learning to focus or learning to pay அட்டென்ஷனுங்கிறது ஒரு வைட்டல் ஸ்கில். நம்ம மற்ற ஸ்கோர் ஸ்கில்லெல்லாம் பற்றி நான் நிறைய இடத்துல பேசியிருக்கேன். எழுதுறது, படிக்கிறது, ப்ரோக்ராம் பண்ணுறது, இதெல்லாம் கோர் ஸ்கில். இந்த பஸ் கோர் ஸ்கில்லெல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணணுன்னா உங்களுக்கு அட்டென்ஷனுங்கிற வைட்டல் ஸ்கில் வேணும். அது இல்லைன்னா வாழ்க்கையில் உங்கள் கோலையே ரீச் பண்ண முடியாது. இந்த கோலை மட்டும் ரீச் பண்ணுறதை விட மாட்டீங்க, நம்மளோட பொட்டன்ஷியலை மேக்ஸிமைஸ் பண்ண மாட்டீங்க. இது மாதிரி கிரிக்கெட்டு, அது மாதிரி சினிமா, இது மாதிரி டிஸ்ட்ராக்ஷன் அவாய்ட் பண்ணிங்கனாலே ஆஸ் அன் இண்டிவிஜுவல் உங்கள் அட்டென்ஷன் வந்து உங்கள் எனர்ஜியை சேனல் பண்ண வந்து மீனிங்ஃபுல் பர்சியூட்ஸில் சேலஞ்ச் பண்ண விட்றது. இதை பண்ணிங்கன்னா நீங்கள் நல்லா இருப்பீங்க. தமிழில் ஒரு பழமொழி உண்டு, மற்றவங்க குழந்தைங்கள நீங்கள் பார்த்துட்டா உங்கள் குழந்தைங்க தானாக வளரும்னு. அப்படின்னா செல்ஃப்லெஸ்ஸாக இருக்கிறது, மற்றவங்கள ஹெல்ப் பண்ணுறதுங்கிறது ஃபண்டமெண்டல் டு சக்ஸஸ். இதனால தான் எனக்கு எங்கள் அம்மா சொல்லுவாங்க, ரியல் தர்மங்கிறது தானம் கொடுக்கறது தான். அதனால் இந்த தர்மம் தானத்தை கொடுக்க கற்றுக்கிறதுங்கிறது வெறும் பணம் போடுறது மட்டும் கிடையாது, மற்றவங்களுக்கு நாலேஜை ஃப்ரீயாக share பண்ணுறதே ஒரு சைன் ஆஃப் ஹெல்பிங் அதர்ஸ். மற்றவங்களை ஹெல்ப் பண்ணுறது, செல்ஃப்லெஸ்ஸாக இருக்கிறது, பிரதிபலம் பார்க்காம இருக்கிறதுங்கிறதே சக்ஸஸோட ட்ரூ மெஷர். ஒரு ஒரு வாட்டியும் எனக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களோட ஹாப்பினஸும் சக்ஸஸுக்கும் அர்த்தமே இல்லாமல் போயிடும். ஒரு கஞ்ச பிஸ்னரியாக இருக்கிறவனோ இல்லை ஒரு மைசராக இருக்கிறவனுக்கு டெஃபினட்டாக வாழ்க்கையில் ஹாப்பினஸ் இருக்காது, பணம் இருக்கும். அதே மற்றவங்கள ஹெல்ப் பண்ணுறவனுக்கு மனநிறையும் இருக்கும், ஹாப்பியும் இருக்கும். ரிசர்ச் கன்சிஸ்டண்ட்டாக என்ன காட்டுதுன்னா, மற்றவங்களுக்காக நீங்கள் வாழறதுங்கிறது உங்களுக்கு கிரேட்டர் ஹாப்பினஸ் அண்ட் சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்கும். அதனால் நீங்கள் வந்து வாழ்க்கையில் நல்லா ரிசர்ச் சொல்கிறது, மற்றவங்கள கவனிங்க, ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். உங்களுக்கு மேலே இருக்கிறவங்கள நீங்கள் ரொம்ப ஹெல்ப் பண்ணாட்டாலும் பரவாயில்ல, வாழ்க்கையில் உங்களோட கம்மி லெவலில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் நிறைய செய்யணுங்கிறது உங்கள் தார்மீக பொறுப்பு. சொசைட்டியில் ஒரு பாசிட்டிவ் இம்பேக்ட் க்ரியேட் பண்ணுறதுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுத்தீங்கனாலே அவங்க ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கே ஒரு sense of fulfilment and wellbeing. Charlie Munger பெரிய பணக்காரங்கிறத மட்டும்தான் நீங்கள் ஞாபகம் வச்சுப்பாங்க முக்கால்வாசி பேர். But long after he is gone, இப்போ செத்து போய் ஒரு வருஷம் கூட ஆகல, பட் அவர் எதுக்காக நினைவு வச்சுப்போன்னா, அவர் அவருக்கு தெரிஞ்சதை எவ்வளோ அழகாக, எவ்வளோ இளமையாக, எவ்வளோ பேருக்கு சொல்லி கொடுத்தாருங்கிறது. என்ன மாதிரி ஆட்களுக்கு ஃபைனான்ஸும் வாழ்க்கையும் புரியறதுல சார்லி மங்கர் ஒரு பெரிய ரோல் ப்ளே பண்ணார். அவர் செல்ஃப்லெஸ்ஸாக அவ்வளோ மீட்டிங்கில் சொல்லி கொடுத்துருக்கேன்னா என்ன மாதிரி ஆளுக்கு ஃபைனான்ஸுங்கிறதே ஏறி இருக்காது. இதுதான் நம்ம வாழ்க்கையில் கற்றுக்க வேண்டிய பாடம். மற்றவங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொடுக்க நம்மளுக்கே கிளாரிட்டியோட புரியும். இதை தான் ஃபைன்மென்ஸ் டெக்னிக்குன்னு இதே சேனலில் எவ்வளோ தடவை பேசியிருக்கிறேன். ஒரு விஷயத்தை பத்து வாட்டி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணோன்னா அஞ்சு வயசு குழந்தைக்கு புரியும். அந்த அஞ்சு வயசு குழந்தைக்கு அது புரிஞ்சிடுச்சுன்னா நம்மளுக்கு சப்ஜெக்ட் தலைகீழ புரிஞ்சிடுச்சுன்னு அர்த்தம். அதனால் மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுலேயும் ஒரு சுயநலம் இருக்குது. அந்த சுயநலம் அறியாமல் நீங்கள் மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுத்தீங்கன்னா டெஃபினட்டாக உங்கள் வாழ்க்கை பெட்டராக இருக்கும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க.
இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.